எப்பவுமே இருக்குங்க அந்த அந்த மனச மனச அளவுல அந்த ஒரு அன்பும் ஆதரவும் கண்டிப்பா என்னைக்குமே மீடியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கோவமா இருக்க மீடியா மேல ஐ வாட்டர் டு அட்ரஸ் தட் எல்லாத்தையும் நீங்க எடுத்து போடுவீங்க பட் ஏன் ஒரு சில விஷயங்கள் இப்போ படங்கள் ரிலேட்டடா நீங்க போடுறீங்க ஒரு சாங்க ஒரு ஒரு கான்ட்ரவர்சி நான் போடுறீங்க ஆல் தட் இஸ் ஃபைன் பட் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பத்தி நம்மளே காரி துப்பிக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்களும் பார்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரி தான் உண்மையா யோசிச்சு பாருங்க நாங்க இல்லைன்னா நீங்க இல்ல நீங்க இல்லனா நாங்க இல்ல வி ஹாவ் அ கிரேட் ரிலேஷன்ஷிப் இண்டஸ்ட்ரி நான் என்ன பேசுறேன்னு எல்லாருக்குமே தெரியும் சோ ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறது அப்படிங்கிறது பர்சனலா ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறது சர்டிபிகேட் குடுக்கறது யாருக்குமே தகுதி கிடையாது இந்த உலகத்துல கரெக்டா நான் அப்ராட்ல இருந்தப்போ ஒரு சில விஷயங்கள் பாத்துட்டு அங்க இருக்கிற தமிழர்கள் நம்ம கிட்ட பேசுவாங்க இல்லையா அவங்க பேசும்போது நம்மள என்ன அசிங்கமா பாக்குறாங்க அப்படின்னு நினைக்கும்போது எனக்கே ரொம்ப வெக்ககேடா இருக்குங்க நம்ம பர்சனல்லா ஏதோ ஒரு விஷயத்துல அடி வாங்கிருக்கோம் பர்சனலா ஒரு விஷயம் நம்ம பேசுறோம் ஷேர் பண்றோம் இல்லங்க எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க அப்படிங்கறது வேற பட் நம்ம தான் அதாரிட்டின்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களை எல்லாரையும் வந்து முட்டாளா வந்து நினைச்சுக்கிட்டு அவங்க உங் அளவுக்கு இறங்கி பேச மாட்டாங்கன்றதுக்காக என்ன வேணா யார பத்தி வேணா யாரு நல்ல மதர் கிடையாது யாரு நல்ல ஃபாதர் கிடையாது உங்க ஹேபிட்ஸ் என்ன அதெல்லாம் யாருக்குமே தேவையில்லாத விஷயம்

அப்போ நம்ம போய் இத பத்தி பேசி அதை பெருசு பண்றதுக்காக இல்ல பட் ஒரு சில மீடியா அகேன் ஒரு சில மீடியா இத உட்காந்து பெருசா காமிக்கிற போது நான் பொதுவா தான் பேசுறேன் தரமான மீடியாக்கள் யாரும் செய்ய மாட்டாங்க ஆனா நான் எடுத்து வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா இது மீண்டும் மீண்டும் கேலரி இது அடுத்த ஸ்டேஜ்க்கு யாரும் எடுத்துட்டு போகாதீங்க ஏன்னா இது நம்ம இண்டஸ்ட்ரி நம்ம இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணனும் நம்மளே அவங்களை காரி துப்பி அசிங்கப்படுத்தினா அப்புறம் ஒண்ணுமே கிடையாது யார் வேணா யார பத்தி வேணா பேசலாம் இல்லையா எதுக்குமே ப்ரூஃப் கிடையாது பேசுறவங்க பேசதான் செய்வாங்க ஒதுங்கி நாங்க போறோம் இத வந்து அவாய்ட் பண்ணிட்டு போறது ஒரு விஷயம் கிடையாது ஆனா மீடியா கிட்ட நான் கேக்குறேன் அவங்க யார்கிட்டயும் நான் பேச விரும்பல மீடியா கிட்ட கேக்குறேன் இந்த மாதிரி விஷயங்களை ஒரு சில விஷயங்களை என்கரேஜ் பண்ணாதீங்க படங்கள் ரிலேட்டடா பண்ணுங்க

அந்த விஷயத்துல ஒரு விஷயத்துல அந்த விஷயத்தை நான் எல்லார பத்தியும் நான் தப்பா பேசும்போது யார் தப்பிங்க மென்டல் பேசதான் செய்யும் நம்ம மீடியாக்கள் வேண்டாம் அவாய்ட் பண்ணிடுங்க இது ரிக்வஸ்டா தான் நான் கேக்குறேன் ஏன்னா இண்டஸ்ட்ரியில நம்ம எல்லாரும் இருக்கோங்கிறதுக்காக நம்ம பிள்ளைங்க என் பிள்ளைங்க வராங்க நாளைக்கு இண்டஸ்ட்ரியில அசிங்கம் வேண்டாம் பேசுறவங்க பேசட்டும் நம்ம அதை பெருசுபடுத்த வேண்டாம்ன்றது தான் என்னோட வேண்டுகோள் ஒரு அன்பான வேண்டுகோள் எனக்கு உரிமை இருக்கு அதுக்காக நான் பேசுறேன் அவ்வளவுதான் இந்த படம் சம்பந்தப்பட்டு ஐ ஹோப் நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்க என்ன ரிவ்யூஸ்ன்றது இன்னும் தெரியல பட் பார்த்த வரைக்கும் நீங்க எல்லாருமே சொன்னீங்க நல்லா இருக்கு படம் நல்லா இருக்குன்னு கூட கேள்விப்பட்டேன் சா இன்னொரு ஒரு சிலர் பேசுனதை பார்த்தேனா மீடியால சோ ஹோஃப்லி இந்த படம் வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க சினிமாவை வந்து வளர்க்கணும் சினிமாவை வாழ விடணும் வளர விடணும் அப்பதான் அடுத்தடுத்த அடுத்த ஜென்ரேஷன்ஸ்ல வரக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் இண்டஸ்ட்ரி வந்து நல்லா இருந்தாதான் நிறைய பேருக்கு தொழில்

விஜய் வந்து தம் அடிச்சதையும் நான் இந்த தம் அடிச்சதையும் போட்டு யாரோ ஒரு லேடி அது மேல எல்லாம் கேஸ் போட்டுருந்தாங்க கொண்டாங்க சோ பேசுறவங்க பேசுவாங்க கத்துக்கணுங்கிறது எங்க கத்துக்கணும்ன்றது பிள்ளைங்களுக்கு நல்லாவே தெரியும் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எதை கத்துக்கணும் எங்க கத்துக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுப்பாங்க சோ நம்ம வந்து மெயினா சினிமா பாக்குறது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் பெண்கள்ல இப்படியும் இருக்காங்கன்றதுதான் நம்ம காட்டும் பெண்கள்னா வந்து மகாலட்சுமியா தான் இருப்பாங்க தெய்வமா தான் இருப்பாங்க அப்படி கிடையாது அப்படியும் இருக்காங்க இப்படியும் இருக்காங்க ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து இப்போ நான் பண்ணி இது காமிச்சு இப்படி நம்ம சொல்றோமே இது மாதிரி இருங்கன்னு கண்டிப்பா யாருமே சொல்ல போறது கிடையாது ரெண்டாவது முக்கியமா யாரோ சொல்லி இருந்தாங்க பெண்கள் வந்து நம்ம யூஸ்வலா வந்து இந்த மாதிரி படத்துல எல்லாம் வந்து ரெண்டு ஹீரோஸ் பார்ப்போம் ஒரு மேல் ஆர்டிஸ்ட் பார்ப்போம் இந்த படத்துல வித்தியாசமா ரெண்டு பெண்களை வச்சு பண்ணிருந்தாங்க அப்படின்னு உண்மையா வந்து என்னோட வாழ்க்கையில் பர்சனலா நான் பெண்களை நம்பவே மாட்டேன் ஆனஸ்டா சொல்றேன் நான் பெண்களை நம்ப மாட்டேன் எனக்கு ஆண் நண்பர்கள் தான் ஜாஸ்தி பெண்கள் வந்து எல்லாருமே நல்லவங்கன்னு நான் சொல்லிடவும் மாட்டேன் ஸோ எல்லாத்துலயுமே எல்லாமே இருக்காங்க பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கற படங்கள் ஒரு ரொம்ப கம்மியா இருக்கு இந்த மாதிரி கேரக்டர் சொல்றேன் ஒரு புரட்சிகரமா ஒரு மோட்டிவேஷனலா ஒரு பெண்களுக்கு வந்து பெமினிஸ்ட் ரோல் மாதிரி ஓடிடில எல்லாம் இப்போ படங்கள் ரிலீஸ் ஆகுது ஆனா இந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் ரோல் பண்ணக்கூடிய கேரக்டர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு எங்களாலையும் நடிக்க முடியுங்க அப்படின்னு காட்டுறதுக்கே ஏதோ ஒரு படங்கள் வருது அதையும் கெட்டுறாதீங்க

தேவையில்லாத வார்த்தைக்கெல்லாம் விடுறாங்க இதே படத்துக்கு தான் வந்து நம்ம பயல்வன் ரங்கநாதன் வந்து பேட்டி கொடுத்தாங்க அதை பத்தி குடுக்கல இந்த படத்துக்கு பைல்வன் ரங்கநாத ஆனா வந்து அவங்க பயல்வன் ரங்கநாத தான் காலி பண்ணி பேசினாங்க இதுவரைக்கும் நீங்க பயல்வான் ரங்கநாதன் பத்தி அந்த அந்த லேடியை பத்தியும் பேசுனது இல்ல எவரை பத்தி மேக்ஸிமம் பேசுறது இல்ல சோ இந்த படத்துக்காக சப்போர்ட் பண்றதா பேசுறீங்களா வந்து யார் யார பத்தி பேசினா எனக்கு கவலை இல்லைங்க ஆனா சினிமால இருக்கிறவங்கள பத்தி சினிமால இருக்கிறவங்களே வந்து பர்சனல் விஷயங்கள் வந்து பேசும்போது சர்டிபிகேட் குடுக்கும் போது சத்தியமா காதி துப்புற மாதிரி இருக்கு அதை நம்ம எடுத்து போட வேண்டாம்ன்ற அவ்வளவுதான் நானும் ஒரு சேனல் வச்சு நடத்துறேன் யூடியூப்ல நானும் மீடியா பர்சன் தானே நம்ம எடுத்து போட வேண்டாம் அதை என்கரேஜ் பண்ண வேண்டாம் திட்டுது அவர் வந்து உள்ள இருக்க எல்லாரையும் ஆப்போசிட்டா சொல்லிட்டு இருக்காரு இவங்க அங்க போனாங்க அவங்க இங்க வந்தாங்கன்னு சொல்றாங்க ஆனா நீங்க இந்த இடத்துல வந்து அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி பேச காரணம் என்ன எனக்கு வந்து அதான் சொல்றேனே நான் யாரையுமே குறிப்பிட்டு பேசலை பொதுவா பொதுவாதான் சொல்றேன் யார் யார் பேசுறாங்களோ அதை என்கரேஜ் பண்ணாதீங்கன்னு தானே சொன்னேன்

அந்த கேரக்டர் பொறுத்து போய் நானும் ஒரு படம் எடுக்கிறேன் இந்த படத்துக்கு என்ன தேவைங்கிறது ஒரு தயாரிப்பாளரா ஒரு இயக்குனரா யாரு அவங்கதான் முடிவு எடுக்கணும் கரெக்டா சோ கிளாமர் வெக்கறது தப்பு சைட் வெக்கறது தப்பு தம் அடிக்கிறது தப்புனா படமே எடுக்க முடியாது எல்லாருமே சாமிக்கு போய் கோயிலுக்கு போய் சாமி தான் கும்பிடுவோம் ஆஹ் ஆஹ் அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லங்க நீங்க பேசுறது வந்து சினிமாவை பத்தி பேசிட்டு இருக்கேன் பர்சனல் பத்தி நான் பேசிட்டு இருக்கேன் பர்சனலி டு நாட் டாக் அபவுட் எனிபடி நோ படி ஹேஸ் த ரைட் பேசுறவங்களை நீங்க என்கரேஜ் பண்ணாதீங்கன்னு உங்ககிட்ட நான் சொல்றேன் அதுக்கும் சினிமால கிளாமர் சாங் வைக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் புரியல எனக்கு இதுவும் அதுவும் சம்பந்தமே இல்ல சீரியஸா சம்பந்தமே இல்லாஸ்ட்ல தான் வரீங்க

ஒரு சில நடிகர்களுக்கு கண்டிப்பா தெரியும் நாங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம் அது என்ன டைட்டில் நாளைக்கு எங்களுக்கு அந்த பேன் என்னைக்குமே தெரியும் நானும் ஒரு தயாரிப்பாளரா இருந்தனால இருக்கிறனால கண்டிப்பா ஐ வில் கோட் ஆஃப் அவங்க என்ன விட பிஸி என்ன பாத்துக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க் சொன்னாங்க

ஒரு படமே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் திரும்பி வந்திருக்கோம் அந்த டீடெயில்ஸ் வந்து அடுத்து நான் ஒஃபிஷியலான பிரஸ் மீட்ல சொல்லுவேன் இங்க சொல்லக்கூடாது இல்லையா நம்ம வந்தது தண்டுபாளையம் படத்துக்காக ஆனா உங்கள ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறனால ஒரு சில விஷயங்கள் அப்டேட் பண்ணனும் என் மனசுல இருக்கிற ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்ன்றதுக்காக ஷேர் பண்றேன் மாறிட்டே இருக்கோம் தெலுங்கு மூணு

அது எனக்கு தெரியல எனக்கு மார்க்கெட் இருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு நான் சேர்ந்து நடிப்பேன் ஒருத்தர் ஒருத்தரை பத்தி நான் வந்து இங்க கருத்து குடுத்துட்டு இருக்க முடியாது யாருன்னே எனக்கு தெரியாதுங்க உங்க எல்லாம் சத்தியமா எனக்கு தெரியாதுங்க எனக்கு தெரியாதுங்க நான் பாக்குறது யாரோ சொன்னாங்க இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அத வந்து தான் நான் பேச முடியும் அவங்க கிட்ட போய் பேசணும்னு எனக்கு அவசியமே கிடையாது பேர் வைக்க மாட்டாங்க मोस्टலி தமிழ் நடிகர்களை முதல்ல போட சொல்லுங்க படத்துல அப்புறம் பேர் வைக்கலாம் இல்ல சமீபத்துல விஜய் விஜய் சார் படத்தோட பேரு இங்கிலீஷ்ல தான் வச்சிருக்காங்க சரிங்க என்ன பண்ணலாம் விஜய் எனக்கு வாய்ப்பு கொடுக்கலங்க தமிழ் நடிகைக்கு வாய்ப்பு கொடுக்கலங்க முதல்ல அத கேட்போங்க

அவ்ளோதான் பேசி முடிச்சுட்டேன் வேற ஏதாவது இருக்கா